இதை கேளுங்க.
இப்போ இப்போ Soundharya கவனிங்க, சொல்லுங்கள் Soundharya.
அந்த சவுண்டை கேட்டிங்கல்ல, Soundharya வந்து சொல்லுவாங்க, Soundharya வந்து கவனிங்க அப்படின்னோடனே Soundharya அப்படிங்கிற பேரை கேட்டோடனே மக்கள் வந்து எப்படி கைதட்டுறாங்க பார்த்தீங்கல்ல, அதான்டா மாஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏதோ சில பேர் மாதிரி இன்றைக்கி நாங்கள் மாசானவங்களடா, நாங்கள் Bigg Boss சீசன் எயிட் ஆரம்பத்திலிருந்தே மாசுடா அப்படிங்கிற அளவுக்கு மக்களுடைய இந்த மாஸ் கைதட்டல், மாஸ் வரவேற்பு, இதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு உற்சாகமாகும். ஏன்னா வந்து நேற்று வந்து இந்த ஜாக்லின் பேசும்போது மக்கள் வந்து கைதட்டிட்டாங்க அப்படின்னோடனே இந்த ஜாக்லின் ஒரு குரூப் இருக்குது, பிஆர் குரூப்பெல்லாம் கதறுது, ஐயோ Soundharya வந்து பச்சு வந்து அப்படி இப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் இந்த முத்துக்குமரன் செம்புகள்லாம் வெளியே உட்காந்துட்டு அவ்வளோதான் Soundharya கதை வந்து முடிஞ்சு, Soundharya அக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணி மார்க் பண்ணுறது. அதே மாதிரி உள்ளே இன்னைக்கு வந்து கண்ணியன் அப்படிங்கிற அந்த ஆள் இருக்கான்ல, அவன் வந்து சொல்கிறான் Soundharya ஒரு பிரச்சனை வரும்போது ஐயோ நம்ம எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அட்டைன்சிங்காக இருப்பாங்க, ஒரு மோசமான அட்டைன்சிங்காக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கண்ணியனாக இருக்கட்டும், வெளியே அவ்வளோ நெகட்டிவ் இருந்தால் கூட மக்கள் சப்போர்ட் யாருக்கு இருக்குது, மக்கள் யாரை உண்மையாக நேசிக்கிறாங்க, அந்த Bigg Boss சீசன்களில் அதிக கண்டென்ட் கொடுத்தது யார், பிக் பாஸில் வந்து கண்டஸ்டன்டா இவங்க பேசுனா கரெக்டாக இருக்கும்டா, தெளிவாக பேசுவாங்கடா அப்படின்னா யார் அப்படின்னா Soundharya தான். சுற்றி வளைச்சி இந்த கண்ணியன் வந்து அந்த சாலமன் பாப்பையா இருக்கார்ல, அந்த மாதிரி சாலமன் பாப்பையா வாய்ஸ் எடுக்காமல் தன் சொந்த வாய்ஸில் இதாண்டா நான் இப்படி தாண்டா பேசுவேன் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அது வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கு. அப்படியே Soundharya பேரை சொன்னோன்னே அரங்க மதிர்ச்சி எல்லாம் கைதட்டும் போது Soundharya தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு வைங்களேன். அதாவது இப்போ Soundharya என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கண்ணியன் அப்படிங்கிறவன் தான் வந்து அட்டென்சிங்காக இருக்கான், வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே போய் கொளுத்தி போட்டுருவான் அப்படின்னு சொல்லி கண்ணியனை ஒரு குத்து. அதே மாதிரி ஜாக்லின் அப்படிங்கிற அந்த ஃபேக்லின் இருக்குல்ல, அந்த ஃபேக்கை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அது பார்க்கும்போதே ஒரு மாதிரி இருக்கும். எல்லா இடத்துலையும் போய் உட்காந்துட்டு Soundharya வந்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு பாருங்கள். தொடர்ந்து Soundharya வந்து என் கூட வந்து ஃப்ரெண்டாக இருக்கணும், என் கூட நிற்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாள் Soundharya முன்னாடி. அப்புறம் அந்த பக்கம் போய் உட்காந்துட்டு நான் ஒரு ஃப்ரெண்டை நினைக்கிறேன், நான் வந்து கஷ்டப்படுறேன், ஆனால் என் கூட வந்து நிற்கலை, ரெண்டையும் மாற்றி மாற்றி உருட்டி பேசிட்டு இருக்க இந்த ஜாக்லினையும் வச்சு செஞ்சாங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.